என் நண்பர்கள் பூரா கேட்குறாங்க, நீ என்ன எந்த நேரம் பார்த்தாலும் கோயில், சித்தர் வழிபாடு அது இதுன்ற, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ற, இதனால் என்ன உனக்கு பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்லாம் கேட்குறாங்க. அது ஏன் அந்த மாதிரி கேள்வி வருது தம்பி?
அவங்க உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க, கார் வச்சுருக்காங்க, பங்களா வச்சுருக்காங்க, பிள்ளை குட்டியை காப்பாற்றுறாங்க, பெரிய பெரிய காலேஜில் சேர்த்து விட்றாங்க.
ம்.
நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், நான் எதுக்கு இறைவனை தேடி போகணுன்னு கேட்குறாங்க.
அந்த மாதிரி கேட்குறாங்க.
அப்படின்னா அவங்க சாக மாட்டாங்கன்னா அவங்ககிட்ட பதில் இருக்கா?
ஆ.
இல்லை. அவங்க சரி இவர் சாகாமல் இருக்காரு, தான் பொண்டாட்டி பிள்ளை அம்மா அப்பா சாகாமல் வச்சுருப்பாரா? அதுக்கும் பதில் இல்லை.
ஆ.
சரி ரைட்டு, கார் வாங்கி கொடுத்துருக்காரு. போகிற வர விபத்து, ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு லாங் டிரைவ் போகிறாங்க, அந்த விபத்தை இவர் தடுத்துருவாரா?
ஆ.
சரி அப்படியே ஒரு விபத்து அவசரமாக நடந்திருந்தாலும் இவர் கொண்டு போய் 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கொடுத்து செலவழித்து பிள்ளையை காப்பாற்றலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த வலியை அவரால் உணர முடியுமா?
உணர முடியாது.
அதாவது சித்தர்கள் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடோட நோக்கம் என்னன்னா, நம்ம இருக்கும்போது நம்மளை பாதுகாப்பாக கூட்டு போவாங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க, நம்ம பரம்பரைக்கே ஒரு காவல் தெய்வமாக நம்ம கூட இருப்பாங்க.
ம். ம்.
இதுதான் இறை வழிபாடோட நோக்கம்.
ஓ.
ஓம் நமச்சிவாய.